தோட்டப்புறங்களில் காணப்பட்ட நமது தமிழ் பாரம்பரிய பண்பாட்டு கலை கலாச்சார ஈடுபாடு தற்போது நகர்ப்புறங்களில் நலிந்து போய்க் கொண்டிருக்கிறது. மறக்கப்பட்ட, மறந்து போன நமது பாரம்பரிய பண்பாட்டு சூழல்களை மீண்டும் கொண்டு வந்து நமது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் முயற்சியாக நெகிரி செம்பிலான் தமிழர் திருநாள் கொண்டாட்டம் இன்று மாநில அளவில் அனுசரிக்கப்படுவதாக இத்திருநாளுக்கு தலைமையேற்ற மாநில வீடமைப்பு, ஊராட்சி மற்றும் போக்குவரத்து துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் கூறினார். பொங்கல் கொண்டாட்டத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த தமிழர் திருநாள் குறித்து பேசிய ஏற்பாட்டுக்குழு ஆலோசகருமான சட்டமன்ற உறுப்பினர் குணா, தமிழர்களின் பண்பாட்டு விழாவான பொங்கல் திருவிழா தமிழரின் வாழ்வியலோடு, குறிப்பாக உழவு தொழில் செய்து வரும் சமூகத்தோடு இணைந்த நன்றி தெரிவிக்கும் விழாவாகும். உழவர்கள் தமது உழைப்பிற்கும் தங்களுக்கும் உதவிய இயற்கை மற்றும் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த விழாவை கொண்டாடி வரும் வேளையில் நமது பாரம்பரிய பண்பாட்டு கூறுகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் முயற்சியாக இன்றைய இந்த தமிழர் திருநாள் அமைந்துள்ளது என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் இத்திருநாள் கொண்டாட்டத்தில் முதன்மை நிகழ்வாக பொங்கல் வைக்கும் போட்டி இடம்பெற்ற வேளையில் சுமார் தொன்னூற்றி இரண்டு குழுக்கள் குடும்பமாகவும் சமூக அமைப்புகளை பிரதிநிதித்தும் இடம்பெற்றது விழாவுக்கு முத்தாய்ப்பாக அமைந்திருந்தது. குறிப்பாக நெகிரி செம்பிலான் இந்த தர்ம மாமன்றம், நெகிரி செம்பிலான் தமிழ்மணி மன்றம், நெகிரி செம்பிலான் இந்தியர் சங்கம், நெகிரி செம்பிலான் தமிழ் பள்ளி மேலாளர் வாரிய ஒருங்கிணைப்பு சங்கம், நெகிரி செம்பிலான் இந்திய இளைஞர் மன்றம், சிரம்பான் அருள்மிகு பால தண்டாயுதபாணி ஆலயம், சிரம்பான் தமிழர் சங்கம், கோலா கிளாவாங் இந்தியர் சமூக நலன் விளையாட்டு சங்கம் போன்ற அமைப்புகள் கூட்டாக பொங்கல் வைக்கும் காட்சி விழாவை களைகட்ட செய்தது. கோலம் வரைதல், தோரணம் மற்றும் தேங்காய் மர ஓலை பின்னுதல், பூமாலை கட்டுதல், உரியடித்தல், ஐந்து நட்சத்திர கபடி போட்டிகளுடன் நூற்றி இருபது சிறுவர்கள் பங்கெடுத்த வர்ணம் தீட்டும் போட்டிகள் சிரம்பான் ரங்கோலி வால்க் வளாகம் களை கட்டியது. இவை மட்டுமல்ல, மேடை படைப்புகள் என லோராங் ஜாவா தமிழ் பள்ளி, கோலபில்லா தமிழ் பள்ளி மற்றும் செயின்ட் போல் தேசிய இடைநிலை பள்ளி மாணவர்களின் தமிழ் பாரம்பரிய நடன படைப்புகள் என விழாவுக்கு மேலும் மெருகூட்டியது. அதிலும் உருமி மேள கலைஞர்களின் அட்டகாச கச்சேரி சிரம்பானை அதிரச் செய்தது. இதனிடையே விழாவில் சொற்பொழிவாற்றிய பேராசிரியர் டாக்டர் காதிர் இப்ராஹிம் மற்றும் சுவாமி மகேந்திர குருக்கள் சிந்தனைக்கும் மன தெளிவடையும் நோக்கத்தை உள்ளடக்கிய கருத்துக்களை பதிவு செய்தனர். இப்போட்டியின் முக்கிய அங்கங்களில் ஒன்றாக நடைபெற்ற அதிர்ஷ்ட குழுக்களில் முதல் பரிசான இரண்டு பவுன் தங்கச் சங்கிலியை இளைஞர் ஒருவர் வென்றார். அதனைத் தொடர்ந்து மின்னியல் மோட்டார் சைக்கிள், அறுபத்தைந்து அங்குல நீளம் கொண்ட தொலைக்காட்சி, மடிக்கணினி, சைக்கிள் என பல விலை உயர்ந்த பரிசுப் போட்டிகளை வருகையாளர்கள் வென்று திருநாளை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
இந்த நிகழ்வை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்கு எங்களுடன் இணைந்து இருந்து செயல்பட்டவர்கள் இங்கு இருக்கின்றவர்கள் அனைவரும், இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மனமார்ந்த நன்றியையும் நான் வந்து கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டு வாரங்கள் மூன்று வாரங்களில் மட்டும்தான் நாம் முடிவு செய்தோம். ஆனால் இந்த இரண்டு மூன்று வாரங்களில் இவர்களுடைய அனைவருடைய உழைப்பு இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக நாம் நடத்தியிருக்கின்றோம். அது நன்றி. இரண்டாவது, இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக இங்கு செயல்படுவதற்கு இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு நமக்கு பண வகையில் உதவி செய்தவர்கள் நெகிரி செம்பிலான் மாநில அரசாங்கம், டத்தோ மாநில மந்திரி புசார் டத்தோ ஸ்ரீ ஹஜி அமீனுடின் அருண் அவர்கள், அடுத்ததாக சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினரும் போக்குவரத்து அமைச்சருமான வைபி அந்தனி லோக் அவர்கள், ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் வைபி சா கிச்சின், புக்கிட் கெப்பாயாங் சட்டமன்ற உறுப்பினர் வைபி நிக்கோல் தான் மற்றும் ராஹாங் சட்டமன்ற உறுப்பினர் வைபி டெஸ்மன் சியா அவர்கள் நமக்கு பண உதவியாக இந்த நிகழ்வை ஏற்பாடு.
நன்றி சொல்லும். வாழ்த்துங்கள், வாழ்த்தப்படுவீர்கள். பாராட்டுங்கள், பாராட்டப்படுவீர்கள். ஆக இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றதுதான் பொங்கல் திருநாள். நன்றி சொல்லுங்க, அது திரும்பி நன்றி சொல்லும். அதாங்க இயற்கை நியதி, இயற்கையின் சட்டமே அதானே. உடம்ப கவனிங்க, அது திரும்பி கவனிக்க போகுது, அவ்வளவுதானே. மனச கவனிங்க, அது உங்களை தைரியமா வச்சுக்கிற போகுது, அவ்வளவுதானே. தர்மம் செய்யுங்க, அது உங்களுக்கு வேண்டிய நேரத்துல உங்களை காக்க போகுது, அவ்வளவுதானே. இதுல என்ன சந்தேகம்?
நூத்தி முப்பது குறள்ல இந்த குறளுக்கு துணைக்கால் இல்ல. மத்த எல்லா குறளுக்கும் வள்ளுவர் துணைக்கால் போட்டிருக்கிறாரு. அகரமுகர எழுத்தெல்லாம் துணைக்கால் வருது. கற்றதனால் ஆயின் பயன் வரும், மலர் மிசை ஏகினான் வரும், எல்லாத்துக்கும் துணைக்கால் இருக்கு. இந்த குறளுக்கு துணைக்கால் போடல. வள்ளுவர் போய் கேட்டாங்களா, சுவாமி நீங்க ஏன் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல இந்த குறளுக்கு துணைக்கால் போடலன்னு? அதுக்கு சொன்னாராம், கவனமா கேளுங்க, நீங்க நல்லா படிச்சிட்டா, கவனமா கேளுங்க, உங்க பிள்ளைங்க நல்லா படிச்சிட்டா அதுங்களுக்கு யாரோட துணையும் தேவையில்லை, யாரோட துணையும் தேவையில்லை என்பதற்காக துணைக்கால் போடாமல் இருக்கிறாரு. நல்லா படிக்க வச்சிருங்க, இல்ல நம்ம பிள்ளைங்களாம் அஞ்சு கிலோ அரிசிக்கு போய் பிச்சை எடுக்கும். அது வேண்டான்னு நினைக்கிறீங்களா? வயசானவங்க நீங்க எடுங்க, பரவாயில்ல, நான் அதை சொல்லல. எதிர்காலத்துல இனிமேல் நம்ம யாருமே இந்த நெகிரி செம்பிலான் இல்ல.